வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அட்டகாசமான புத்தகத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். பாப் ப்ராக்டரோட பார்ன் ரிச்.
ஆமா.
தலைப்பே ரொம்ப தைரியமா இருக்கு இல்லையா? பிறப்பிலேயே செல்வந்தர்னு அர்த்தம். நாம எல்லாருமே பெரிய திறமைகளோட தான் பிறந்திருக்கோம். உண்மையான செல்வம்ங்கிறது பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும் இல்ல,
நம்மளோட முழு ஆற்றலை வெளிக்கொண்டு வர்றதுதான்னு சொல்லுது.
அதேதான். வாங்க, இதுல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் சுவாரஸ்யமா அலசலாம்.
கண்டிப்பா. இந்த புத்தகத்தோட ஒரு பெரிய சிறப்பம்சம் என்னன்னா, இது எப்படி சீக்கிரம் பணக்காரனாவதுன்னு சொல்ற புத்தகம் இல்ல.
ம்.
அதுக்கு பதிலா செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மனநிலைய, ஒரு மன அச்சினை எப்படி உருவாக்குறதுன்னு சொல்லிக் கொடுக்குது. இதுல சொல்லப்பட்டிருக்கிற கதைகளும் பயிற்சிகளும் வெறும் தியரி இல்ல, நம்ம வாழ்க்கையோட நேரடியா சம்பந்தப்பட்டது.
சரி, அப்போ முதல் விஷயத்துக்கே வருவோம். பணம், அப்புறம் நம்ம மனநிலை. புத்தகம் ஆரம்பத்திலே பணத்தை பத்தி நம்ம வச்சிருக்கிற சில தப்பான எண்ணங்களை உடைக்குது.
ஆமா.
பணம் தான் எல்லாம் இல்லைன்னு நம்ம அடிக்கடி கேட்போம். ஆனா பணம் ஒரு முக்கியமான கருவின்னு ப்ராக்டர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
ஆமா, அத விளக்க அவர் ஒரு அதிர்ச்சியான கதையை சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல சிகாகோல உலகத்தோட எட்டு மிகப்பெரிய பணக்காரர்கள் சந்திச்சு பேசுறாங்க.
ஓஹோ.
அவங்க கிட்ட அப்போ இருந்த சொத்து மதிப்பு அமெரிக்கா அரசாங்கத்தோட மொத்த பட்ஜெட்டை விட அதிகம்.
ஆ.
அவங்க தான் வெற்றிக்கான இலக்கணம்னு எல்லாரும் நினைச்சாங்க.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. ஆனா இதுல என்ன அதிர்ச்சி இருக்கு?
அதுதான் விஷயமே. இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அந்த எட்டு பேரோட நிலைமை என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
ஒருத்தர் மனநலம் பாதிச்சு இறந்து போறாரு, சிலர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க, மத்தவங்க கடனாளியாகி வறுமையில இறக்குறாங்க. ஒருத்தர் கூட நிம்மதியான இறுதி காலத்தை அடையல.
நம்பவே முடியல. அப்போ பணம் சம்பாதிக்கிற வித்த மட்டும் தெரிஞ்சா பத்தாதுங்கிறீங்க.
மிகச்சரியா. பணம் சம்பாதிக்கும் கலையை விட வளமாக வாழும் கலைதான் முக்கியம்னு ப்ராக்டர் சொல்றாரு. இங்கேதான் செழிப்புணர்வு, அதாவது ப்ராஸ்பரிட்டி கான்ஷியஸ்னஸ்ங்கிற மிக முக்கியமான கருத்து வருது. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்மில் பலர் பணம் வந்தா நிம்மதியா இருக்கலாம், வசதியா உணரலாம்னு நினைக்கிறோம். ஆனா ப்ராக்டர் அதை தலைகீழா பாக்குறாரு.
எப்படி?
நீங்க பணத்தை பத்தி நிம்மதியா வசதியா உணர்ந்தாதான் பணம் உங்ககிட்ட வரும்னு சொல்றாரு.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி இல்லையா? நான் பணக்காரன்னு சும்மா சொல்லிக்கிட்டா போதுமா?
நல்ல கேள்வி. இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் இல்ல. உங்களுடைய ஆழ்மனம் பணத்தை ஒரு அந்நியமான, பயப்படக்கூடிய விஷயமா பார்க்காம அது உங்க வாழ்க்கையோட ஒரு இயல்பான பகுதின்னு நம்ப ஆரம்பிக்கணும்.
சரி.
உங்க ஆழ்மனசுக்கு கற்பனை எது, நிஜம் எதுன்னு வித்தியாசம் தெரியாது. இதை நிரூபிக்க ஒரு எளிமையான மூன்று படி பயிற்சி புத்தகத்துல இருக்கு.
ஓ, அந்த பயிற்சியா? சொல்லுங்க, அது எப்படி வேலை செய்யுது?
முதல் படி, உங்க நண்பர்களோட நீங்க ரொம்ப சந்தோஷமா உட்கார்ந்திருக்கிற மாதிரி கற்பனை செய்யணும்.
ரெண்டாவது, ரொம்ப இயல்பா நான் ஒரு பெரிய செல்வந்தராக போறேன்னு அவங்ககிட்ட சொல்ற மாதிரி மனசுல நினைக்கணும்.
ஓகே.
மூணாவது, இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க விரும்பின அந்த பெரிய தொகை இப்போவே உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற மாதிரி கற்பனை செஞ்சு அந்த உணர்வு முழுசா அனுபவிக்கணும். அந்த சந்தோஷம், அந்த நிம்மதி, அந்த சுதந்திரம் எல்லாத்தையும் உணர முயற்சி பண்ணணும்.
இது ஒரு விளையாட்டு மாதிரி தான் தெரியுது. ஆனா இத திரும்ப திரும்ப செய்யும்போது பணங்கிறது நமக்கு எட்டாத ஒரு விஷயங்கிற மனத்தடை உடையுது. அது நம்மளோட ஒரு பகுதிங்கிற எண்ணம் வலுப்படுது. அப்படிதானே?
எக்ஸாக்ட்லி. உங்க மனசுல அந்த உணர்வு ஆழமா பதிஞ்சிருச்சுன்னா உங்க செயல்கள் தானா அதுக்கேத்த மாதிரி மாற ஆரம்பிக்கும். இதுதான் முதல் மற்றும் மிக முக்கியமான படி.
சரி, இப்போ மனதளவுல நாம ஒரு செல்வந்தன்கிற எண்ணத்தை உருவாக்கிட்டோம். ஆனா அந்த எண்ணத்துக்கு ஒரு தெளிவான இலக்கு வேண்டாமா?
கண்டிப்பா.
வெறுமனே நிறைய பணம் வேணும்னு சொல்றது காத்துல ஒரு கல்லை எறிற மாதிரி. அதனாலதான் அடுத்ததா ப்ராக்டர் எவ்வளவு பணம் உங்களுக்கு உண்மையிலே போதுங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்விக்கு பதில் சொல்ல வைக்கிறார்.
ஆமா, நிறைய பணம்ங்கிறது ஒரு தெளிவற்ற இலக்கு. உங்க மனசுக்கு ஒரு தெளிவான கட்டளை வேணும். அதனால உங்க கனவு வாழ்க்கையை வாழ எவ்வளவு பணம் தேவைன்னு துல்லியமா கணக்கிட சொல்றாரு.
எப்படி?
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு, காரு, பயணம், உணவு, உடைன்னு எல்லாத்துக்கும் மாசம் எவ்வளவு செலவாகும்னு ஒரு பட்டியலே போடணும்.
இது எதுக்குன்னா, இலக்கு தெளிவா இருந்தா அத அடையற வழியும் தெளிவா தெரியும்னு சொல்றதுக்கு தானே. இலக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பரா இருக்கும்போது அதை நோக்கி வேலை செய்யறது எளிது.
அதேதான். இலக்கை தெளிவாக்கின பிறகு அடுத்து நம்ம நிதி உலகத்தை ஒழுங்குபடுத்தணும். இதுக்கு புத்தகத்துல ஒரு அருமையான விதி சொல்லப்படுது, பாபிலோனிய நிதி வெற்றி விதி.
ஓ, அதுதான் பே your self ஃபர்ஸ்ட்ங்கிற கான்செப்ட் இல்லையா?
ம்
சம்பளம் வந்ததும் அதுல ஒரு பகுதிய நமக்கே நம்ம கொடுத்துக்கணும்னு சொல்றது.
ஆமா. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க சம்பாதிக்கிற பணத்துல ஒரு பகுதி உங்களுக்கு மட்டுமே சொந்தமானது.
புரியலையே.
அதனால சம்பளம் வந்ததும் முதல் பத்து சதவீதத்தை வேற யாருக்கும் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கா ஒரு தனி கணக்குல மாத்திரணும். அது வாடகைக்கோ இஎம்ஐக்கோ மளிகை சாமானுக்கோ போறதுக்கு முன்னாடி.
ஒரு நிமிஷம், இது கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா மாச கடைசியில செலவெல்லாம் போக மிச்சம் இருந்தா சேமிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கிற பலருக்கு சம்பளம் வந்த உடனே பத்து பர்சன்ட் எடுக்க வைக்கிறது நடைமுறைக்கு சாத்தியமா? இது கொஞ்சம் கஷ்டமா தெரியலையா?
மிகச் சரியான கேள்வி. நிறைய பேர் இப்படித்தான் யோசிப்பாங்க. ஆனா ப்ராக்டர் என்ன சொல்றாருன்னா, அந்த பத்து பர்சன்ட் பணத்தை நீங்க பார்க்கவே இல்லைன்னு உங்க மனதை பழக்கப்படுத்தணும்.
அப்படியா?
மீதி தொண்ணூறு சதவீதம் தான் உங்க சம்பளம்னு நீங்க வாழ பழகும்போது உங்க செலவுகள் அதுக்கு தகுந்த மாதிரி தானா சுருங்க ஆரம்பிக்கும். இது ஒரு நிதி ஒழுக்கம் மட்டுமல்ல, எனக்கும் என் எதிர்காலத்துக்கும் நான் தான் முதல் முன்னுரிமைன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிற ஒரு சுயமதிப்பை வளர்க்கும் பயிற்சி.
அப்போ மீதி தொண்ணூறு சதவீதம் பணத்தை எப்படி கையாளணும்?
அதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. அடுத்த இருபது பர்சன்ட் கடன்களை அடைக்க ஒரு தனி கணக்குக்கு போகணும். மீதம் இருக்கிற எழுபது பர்சன்ட் தான் உங்க மாதாந்திர வாழ்க்கை செலவுகளுக்கு.
இந்த பத்து இருபது எழுபது விதிமுறையை கடைபிடிக்கும் போது உங்க நிதி வாழ்க்கையில ஒரு கட்டுப்பாடு வரும், மன அழுத்தம் குறையும், அதே சமயம் உங்க செல்வம் வளர ஆரம்பிக்கும்.
ஓகே, இப்போ மனநிலைய மாத்தியாச்சு, பணத்தையும் ஒழுங்குபடுத்தியாச்சு. அடுத்து புத்தகத்தோட மிக சக்தி வாய்ந்த பகுதிகள்ல ஒண்ணுக்கு வரோம். மன உருவகத்தின் சக்தி, அதாவது the power of the image.
ஆமா.
நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் முன்னாடி நம்ம மனசுல ஒரு உருவம் உருவாகுதுன்னு சொல்றாங்க. இது எப்படி வேலை செய்யுது?
இத விளக்க பால் ஹட்சி என்பவரோட கதை ஒரு சிறந்த உதாரணம். அவர் ஒரு காப்பீட்டு நிறுவனத்தோட மாவட்ட மேலாளரா இருந்தாரு. அந்த கம்பெனில மொத்தம் ஐநூறு அலுவலகங்கள் இருந்துச்சு. அவரோட அலுவலகம் செயல்திறன்ல நூத்தி எழுபத்தஞ்சாவது இடத்துல இருந்தது.
நூத்தி எழுபத்தி அஞ்சாவது இடம். ரொம்ப மோசமும் இல்ல, ரொம்ப நல்லதும் இல்ல, ஒரு மிடில் ரேங்க்.
ஆமா, அவரோட லட்சியம் முதல் நூறு இடங்களுக்குள்ள வரணுங்கிறது. அதுக்காக ரொம்ப கடுமையா உழைச்சாரு, டீமை வேலை வாங்கினாரு. ஆனா வருஷ கடைசியில பார்த்தா அதே நூத்தி எழுபத்தஞ்சாவது இடத்துல தான் இருந்தாங்க.
ஹம்.
அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல.
இது நிறைய பேருக்கு நடக்கிறதெல்லாம். எவ்வளவு உழைச்சாலும் முன்னேற்றம் இல்லாத மாதிரி ஒரு உணர்வு. அப்போ அவரோட பிரச்சனை என்ன?
அவரோட பிரச்சனை அவரோட உழைப்புல இல்ல, அவரோட மன உருவத்துல இருந்தது. அவர் கண்ணை மூடினா அவரோட மனசுல வர்ற படம் என்ன தெரியுமா? அந்த நூத்தி எழுபத்தஞ்சாவது இடங்கிற ரிசல்ட் போர்டு தான்.
அப்படியா?
அவரோட ஆழ்மனம் நான் ஒரு நூத்தி எழுபத்தஞ்சாவது இடத்துக்கான மேலாளர்னு ஆழமா நம்ப ஆரம்பிச்சிருச்சு.
அடடா! அப்போ அவரோட தற்போதைய ரிசல்ட்டே அவரோட எதிர்காலத்துக்கான மன உருவமா மாறிடுச்சு.
எக்ஸாக்ட்லி. அப்பதான் ஒரு ஆலோசகர், நீங்க உங்க மனசுல இருக்கிற படத்தை மாத்தணும், நீங்க ஏற்கனவே முதல் நூறு இடங்களுக்குள்ள இருக்கிற ஒரு வெற்றிகரமான மேலாளரா உங்களை கற்பனை செய்யணும்னு சொல்றாரு.
சரி.
டிரான்ஸ்ஃபர் கிடைச்சது. அந்த அலுவலகம் இன்னும் மோசம், நூத்தி அறுபத்தி மூணாவது இடத்துல இருந்துச்சு.
நம்பவே முடியல. அப்போ அவரோட திறமையிலயோ உழைப்பிலேயோ எந்த மாற்றமும் இல்ல. அவர் மனசுல வச்சிருந்த அந்த ஒரு படத்தை மாத்துனதுனால மட்டும் நூத்தி அறுபத்தி மூணாவது இடத்துல இருந்து வெறும் ஆறு மாசத்துல பதினோராவது இடத்துக்கு வந்திருக்காரு.
ஆமா.
இது உண்மையிலேயே ஒரு பெரிய பாடம். நம்மளோட தற்போதைய ரிசல்ட் நம்மள வரையறுக்க நாம விடக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம்.
மிகச்சரி. உங்க தற்போதைய வங்கி இருப்பு, உங்க தற்போதைய நிலைமை, இதெல்லாம் கடந்த கால எண்ணங்களோட விளைவு. உங்க எதிர்காலத்தை உருவாக்கணும்னா உங்க மனசுல ஒரு புதிய சக்தி வாய்ந்த உருவத்தை நீங்க உருவாக்கணும்.
அதாவது உங்க எண்ணங்கள் உங்க முடிவுகளை கட்டுப்படுத்தணும்.
ஆமா, உங்க முடிவுகள் உங்க எண்ணங்களை கட்டுப்படுத்தக் கூடாது.
இந்த மன உருவம், எண்ணங்கள் இதெல்லாம் ஒரு பெரிய தத்துவத்தோட இணைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புத்தகம் இத பிரபஞ்ச விதிகள்னு சொல்லுது இல்லையா?
ஆமா, இதுல முக்கியமானது ஒரே மாதிரி அதிர்வுகள் ஒன்றை ஒன்று ஈர்க்கும் என்ற விதி, அதாவது law of vibration and attraction.
ம்
நம்மள சுத்தி இருக்கிற எல்லாமே ஒரு விதமான அதிர்வுல இயங்கிட்டு இருக்கு. நம்ம எண்ணங்கள் தான் மிக உயர்ந்த அதிர்வுகளை கொண்டவை. நீங்க செழிப்பை பற்றியும் வெற்றியை பற்றியும் ஆழமா சிந்திக்கும் போது அதே போன்ற வாய்ப்புகளையும் மனிதர்களையும் உங்க வாழ்க்கையை நோக்கி ஈர்க்கிறீங்கன்னு ப்ராக்டர் சொல்றாங்க.
இதுக்கு புத்தகத்துல ஒரு அழகான உதாரணம் இருக்குமே, அந்த ஓக் மர விதை.
ஆமா, ஒரு சின்ன ஓக் மர விதைக்குள்ள ஒரு பிரம்மாண்டமான ஓக் மரமா வளர்றதுக்கான முழு திட்டமும் ப்ளூ பிரிண்ட்டும் இருக்கு.
சரி.
அத மண்ணுல விதைச்சதும் அதுக்கு தேவையான நீர், சத்துக்கள்னு எல்லாத்தையும் பூமியிலிருந்து அது ஈர்க்க ஆரம்பிக்குது. அதுபோல செழிப்புங்கிற எண்ணத்தை உங்க மனசுல ஆழமா விதைக்கும்போது அதை அடைய தேவையான எல்லா வளங்களையும் நீங்க பிரபஞ்சத்திலிருந்து ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. உங்க மனசுதான் அந்த மண்.
ரொம்ப அருமையான விளக்கம். இதுல இன்னொரு விதியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வெற்றிட விதி, வேக்யூம் லா ஆஃப் ப்ராஸ்பெரிட்டி. இயற்கைக்கு வெற்றிடம் பிடிக்காதுன்னு சொல்றது. இது எப்படி செல்வத்துக்கு பொருந்தும்?
ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த விதி இது. நீங்க உங்க வாழ்க்கையில புதுசா நல்ல விஷயங்கள் வரணும்னு ஆசைப்பட்டா முதல்ல பழைய தேவையற்ற விஷயங்களுக்கு இடம் காலி பண்ணணும்.
ஒரு வெற்றிடத்தை உருவாக்கணும்.
ஆமா, அப்போதான் பிரபஞ்சத்தால அந்த இடத்த நல்ல விஷயங்களை கொண்டு நிரப்ப முடியும்.
இதுக்கு ஆசிரியரோட அத்தமார்கு கதை ஒண்ணு வருமே, அவங்க வீட்டு பழைய திரைச்சீலைகள் பத்தின கதை.
ஆமா. அவங்களுக்கு அவங்க வீட்டு பழைய திரைச்சீலைகளை சுத்தமா பிடிக்கல. தினமும் அதை பத்தி குறை சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா அதை தூக்கி எறியவும் மனசு வராது.
ம்.
ஒரு நாள் ப்ராக்டர் உங்களுக்கு இது பிடிக்கலனா ஏன் தூக்கி எறியக்கூடாதுன்னு கேக்குறாரு. அவங்க புதியது வாங்குறதுக்கு இப்போ பணம் இல்லையேன்னு சொல்றாங்க.
இது நம்மள் பலரோட மனநிலைதான். பழையத புடிச்சுக்கிட்டே புதுசு வரலையேன்னு வருத்தப்படுறது.
ப்ராக்டர் முதல்ல இதை தூக்கி எறிங்க, வழி தானா பொறக்கும்னு சொல்லி அவரே அதை கழட்டி குப்பையில போடுறாரு. அவங்க அத்தைக்கு முதல்ல கோபம் வந்தாலும் கொஞ்ச நாள்ல அந்த காலி இடத்த பார்க்க பார்க்க அவங்களுக்கு ஒரு யோசனை வருது.
என்ன யோசனை?
அவங்க கிட்ட இருந்த சேமிப்பு பத்திரங்களை எடுத்து பார்த்தா அது முதிர்ச்சி அடைஞ்சு புதிய திரைச்சீலைகள் வாங்குறதுக்கு தேவையான பணத்தை விட அதிகமாவே இருக்கு.
அடடா, இது ரொம்ப நிஜம். நம்ம பீரோல பழைய துணிகளை எல்லாம் அடுக்கி வச்சுக்கிட்டு புது ட்ரெஸ் வாங்க இடம் இல்லைன்னு சொல்ற மாதிரிதான்.
ஆமா.
அந்த பழைய துணிகளை யாருக்காவது தானம் கொடுத்தா புதுசு வாங்குறதுக்கான இடமும் உருவாகும், மனசும் லேசாகும்.
இது பொருட்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம மனசுல இருக்கிற பழைய கசப்பான எண்ணங்கள், தவறான நம்பிக்கைகள், பயங்கள், இதையெல்லாம் தூக்கி எறியும் போதுதான் புதிய ஆரோக்கியமான எண்ணங்கள் உள்ளே வர முடியும். அந்த வெற்றிடத்தை உருவாக்குறது நம்ம கையில தான் இருக்கு.
சரி, நாம இப்போ மனநிலைய சரி செஞ்சாச்சு, இலக்கை தெளிவாக்கி நிதி திட்டமிட்டாச்சு, மன உருவத்தை உருவாக்கிட்டோம், பிரபஞ்ச விதிகளையும் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதெல்லாம் இருந்தும் எதுவுமே செய்யாம உட்கார்ந்திருந்தா எதுவும் நடக்காது.
ஆனா
செயலுக்கு வர்றதுதான் கடைசி மற்றும் முக்கியமான கட்டம். இங்கதான் நிறைய பேர் தயங்கி நிக்கிறாங்க.
சரியா சொன்னீங்க. இங்கதான் ரிஸ்க் டேக்கர்ஸ் என்ற கருத்து வருது. வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை பெற்ற எல்லாரும் கணக்கிடப்பட்ட அபாயங்களை, அதாவது கால்குலேட்டட் ரிஸ்க்ஸ் எடுத்தவங்க தான்.
இது கண்ணை மூடிக்கிட்டு கிணத்துல குதிக்கிறது இல்ல.
இதுல நம்ம மேல நம்பிக்கை வச்சு தைரியமா ஒரு அடி எடுத்து வைக்கிறது.
அந்த ஒரு அடிதான் பெரிய வித்தியாசத்தை உருவாக்குதுன்னு ரேசர்ஸ் எட்ஜ், த ரேசர்ஸ் எட்ஜ்ங்கிற ஒரு கான்செப்ட் மூலியமா விளக்குறாங்க இல்லையா?
ஆமா, வெற்றிக்கும் தோல்விக்கும் உள்ள வித்தியாசம் ஒரு மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இல்ல, அது ஒரு மெல்லிய கத்தி முனை போன்றது.
ஓஹோ.
ஒலிம்பிக் ஓட்டப்பந்தயத்துல தங்கப்பதக்கம் வாங்குறவருக்கும் கடைசி இடத்துல வர்றவருக்கும் உள்ள நேர வித்தியாசம் சில நொடிகள், சில சமயம் ஒரு நொடிக்கும் குறைவாதான் இருக்கும். ஆனா பரிசு தொகையிலையும் புகழிலையும் எவ்வளோ பெரிய வித்தியாசம்! அந்த ஒரு சின்ன கூடுதல் முயற்சி, அந்த ஒரு நொடி கூடுதல் கவனம், அதுதான் வெற்றியாளரை தீர்மானிக்குது.
வாவ், இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சிந்தனை. கடைசியா ஒரு மிக முக்கியமான அறிவுரை இருக்கு. தலைகீழாக சிந்திக்காதீர்கள். Don't think in reverse.
இது கொஞ்சம் விளக்க முடியுமா? நாம பெரும்பாலும் எப்படி சிந்திக்கிறோம்னா, நம்ம கடந்த கால தோல்விகளை பார்க்கறோம், நிகழ்காலத்தில் இருக்கிற பிரச்சனைகளை பார்க்கறோம், இதையெல்லாம் வச்சு என்னால இது முடியாதுன்னு முடிவு செஞ்சிடுறோம்.
இதுதான் தலைகீழாக சிந்திப்பது.
ஆமா, அதாவது தற்போதைய சூழ்நிலை நம்ம சிந்தனையை கட்டுப்படுத்துது.
இதுக்கு பாப் டெம்பிள்டனோட த்ரீ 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 கதை ஒரு பிரமாதமான உதாரணம். ஒரு சூறாவளியால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி திரட்டணும். அவங்க இலக்கு என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
மூணு நாள்ல மூணு மணி நேர டெலித்தான்ல மூணு மில்லியன் டாலர்கள் திரட்டணும்.
நினைச்சு பாருங்க, அந்த காலகட்டத்துல இது ஒரு அசாத்தியமான இலக்கு. அவங்க குழுல இருந்தவங்க எல்லாரும் இது ஏன் முடியாதுங்கிறதுக்கு ஒரு பெரிய பட்டியலே போட்டாங்க. நம்ம கிட்ட போதுமான ஆட்கள் இல்ல, நேரம் இல்ல, இவ்வளவு பணம் மக்கள் தரமாட்டாங்கன்னு பல காரணங்கள்.
அப்போ பாப் டெம்பிள்டன் என்ன செஞ்சாரு?
அவர் ஒரு போர்டை எடுத்து நடுவுல ஒரு கோடு போட்டாரு. ஒரு பக்கம் ஏன் முடியாதுன்னும் இன்னொரு பக்கம் எப்படி முடியும்னு எழுதினாரு.
ம்.
ஏன் முடியாதுங்கிற பக்கத்தை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இதை எப்படி சாத்தியமாக்கலாங்கிறதுக்கான வழிகளை மட்டும் யோசிச்சு எழுத சொன்னாரு.
அவங்க சிந்தனையோட திசையே மாத்திட்டாரு.
அதேதான், அவங்க மனசு பிரச்சனைகள்ல இருந்து தீர்வுகளை நோக்கி நகர ஆரம்பிச்சது. என்ன ஆச்சரியம்னா, அந்த டெலிதான் முடியும் போது அவங்க மூணு மில்லியன் டாலர்களுக்கும் அதிகமா நிதி திரட்டிட்டாங்க.
சூப்பர்.
ஆக உங்க இலக்கை எழுதி வச்சுட்டு ஏன் முடியாதுன்னு யோசிக்கிறத நிறுத்திட்டு இதை எப்படி சாத்தியமாக்கலாம்னு மட்டும் யோசிக்க ஆரம்பிச்சா உங்க மூளை அதுக்கான வழிகளை தேட ஆரம்பிச்சிடும்.
ரொம்ப அருமை. ஆக பான்ரிச் புத்தகம் சொல்ற ஒட்டுமொத்த சாராம்சம் இதுதான். நம்ம எல்லாருமே மகத்தான திறமைகளோடு தான் பிறந்திருக்கோம். நம்ம மனசுல இருக்கிற தவறான எண்ணங்களையும் பழைய நம்பிக்கைகளையும் மாத்தி நமக்கான ஒரு தெளிவான இலக்கையும் மன உருவத்தையும் உருவாக்கி பிரபஞ்ச விதிகளை புரிஞ்சுக்கிட்டு தைரியமா செயல்பட்டா நாம நினைக்கிற செல்வச் செழிப்பான வாழ்க்கைய நிச்சயம் அடைய முடியும்.
மிக சரியா சொன்னீங்க. இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த புத்தகத்தோட வெற்றிட விதியை நாம பார்த்தோம். புதுசா ஒண்ணு உள்ள வரணும்னா பழையது வெளியே போகணும்.
ஆமா.
இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில விரும்புகிற அந்த செழிப்பு பெறுவதற்காக எந்த ஒரு பழைய எண்ணத்தை, எந்த ஒரு தவறான நம்பிக்கைய அல்லது எந்த ஒரு தேவையில்லாத பொருளை கைவிட தயாரா இருக்கிறீர்கள்?
அந்த வெற்றிடத்தை இன்றே உருவாக்குவதுதான் உங்க வளமான எதிர்காலத்துக்கான முதல் படியா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.